வணக்கம். நல்வழி விநாயகர் துணை, திருச்செந்தூர் முருகன் துணை கொண்டு இந்த வருடத்தினோட முக்கியமான அந்த 4 நாட்கள் விசேஷமான நாட்களை பற்றி இன்னைக்கு சொல்ல போகிறேன். இந்த வருஷத்தில் என்ன நாள் சார் ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொன்னால், இந்த விஸ்வபதி புண்ணிய காலத்தை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். இந்த 4 நாட்கள் மட்டும் நீங்கள் மறக்கக்கூடாது. அந்த 4 நாட்கள் விசேஷங்கள் என்ன, அதோட சிறப்புகள் என்ன? விஸ்வபதி புண்ணிய காலங்களில் ஒருத்தரோட தரித்திர நிலையை நீக்கி பொருளாதார நிலையை வளர்ச்சி அடைந்து வாழ்க்கையில் முன்னேற்றம் கூடிய இந்த நாள் தான் அந்த விஸ்வபதி புண்ணிய காலம். அது எப்போ வருது, இந்த வருடத்தில் எந்தெந்த நாட்களில் வருதுன்னு பற்றி நம்ம சொல்ல போகிறோம். அப்படியே எந்த நாட்களில் சார் வருது? மாசி மாதம் 1ஆம் நாள் 12/2/2025 புதன்கிழமை பௌர்ணமி திதியில், சரிங்களா? சௌபாகிய நாம யோகத்தில் ஆயில்ய நட்சத்திரம் அன்னைக்கு காலையில் முன்னாள் நைட்டு விடிய காலை 4:30 மணி 1:30 மணிக்குலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. 10:30 மணிக்குள்ளே பெருமாளை கோயிலுக்கு போய் 27 முறை வலம் வரணுங்க. இதுதான் நீங்கள் செய்யணும். வழிபாடு முறையே இதுதான். இது எந்தெந்த மாதத்தில் வரும், அந்த 4 நாட்கள் என்னென்ன நாட்களை பற்றி நான் சொல்ல போகிறேங்க. அந்த நாட்கள் என்ன நாட்கள்னால், இப்போ நான் ஃபஸ்ட்டு சொன்னேன், இந்த மாசி மாதத்தில் 1ஆம் தேதி ஒன்றும், அது 12/2/2025 ஒன்றும் வருது. ரெண்டாவது வந்து 15/5/2025 வியாழக்கிழமையில் வருது. வைகாசி மாதம் 1ஆம் நாள் அன்றைக்கி வியாழக்கிழமை பார்க்கும்போது என்ன வருது, எந்த நட்சத்திரம் வரும்னா சித்தம் நாம யோகத்தில் அன்றைக்கி ஆரம்பிக்கிறது. கேட்டை நட்சத்திரம் அன்னைக்கு திருதியை திதி அன்னைக்கு காலையில் அதே மாதிரி முன்னாள் 1:30 மணிக்கு காலையில் ஸ்டார்ட் ஆகி அதே மாதிரி 10:30 மணிக்குள்ளே வந்து 27 முறை பெருமாளை வந்து வலம் வர வேண்டும். எந்த பெருமாள் கோயிலுக்கும் கொடிமரம் உள்ள பெருமாள் கோயிலுக்கு போகணும். 108 திவ்ய தேசம் உள்ள கோயிலுக்கும் போகணும். அதே மாதிரி இன்னொரு மாதம் வந்து ஆவணி மாதம். இந்த ஆவணி மாதம் 1ஆம் தேதி 17/8/2025, அதாவது ஆகஸ்ட் மாதம் வருது, ஞாயிற்றுக்கிழமையில் வருது. முன்னாள் சனிக்கிழமையே 1:30 மணிக்கே வந்து ஸ்டார்ட் ஆகி மறுநாள் காலையில் 10:30 மணி வரையும் உங்களுக்கு அந்த நாட்கள் உள்ளது. அன்னைக்கு வந்து நவமி திதியில் வருது. அன்று ரோகிணி நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம் பெருமாள் கொண்டாட பெருமாள் ரோகிணி நட்சத்திரத்தில் அன்னைக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. அன்னைக்கு பூராவே நல்லா இருக்குது. கரணம் நல்லா இருக்குது, தைத்துளை கரணம், சரிங்களா? அன்னைக்கு தைத்துளை கரணமாகவும் இருக்குது, வியாகதம் நாம யோகமாகவும் இருக்குது, நவமி திதியாக இருக்குது. இந்த நாளும் நீங்கள் வந்து மறக்கக்கூடாது. 17/8/2025 ஆவணி மாதம் 1ஆம் நாள், சரிங்களா? இந்த வருஷத்தில் ஸ்டார்ட் ஆகுது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்தில் வருது. அதுவும் 17ஆம் தேதி 17/11/2025. அதுக்கே முன்னால் அதே மாதிரி 1:30 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி 16ஆம் தேதி முன்னாலே நைட்டு விடிய காலையில் 1:30 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி அதே மாதிரி 17ஆம் தேதி திங்கட்கிழமை, அதே மாதிரி திங்கட்கிழமை 10:30 மணிக்கு ஸ்டார்ட் திரியோதசி திதியில் வந்து அன்றைக்கி ஸ்டார்ட் ஆகுது. சித்திரை நட்சத்திரம் கூடிய அன்றைக்கி ஒரு நாளும் வந்து ரொம்ப ரொம்ப நாள் நல்லா இருக்குது, அருமையான நாள். பெருமாளை வந்து அன்றைக்கி தரிசனம், மகாவிஷ்ணுவை தரிசிக்கணும், ஆழ்வாரை சேவிக்க வேண்டும், பெருமாளை சேவிக்க வேண்டும், தாயாரை சேவிக்க வேண்டும். முதல்ல ஃபஸ்ட்டு ஆழ்வாரை தான் சேவிக்கணும். ஆழ்வார் சில கோயில் இல்லைன்னா கூட ஆழ்வாரை நினச்சிக்கணும் மனசில். ஆழ்வார் திருவிலே சரணம், ராமானுஜர், போயாழ்வார், திருமங்கை ஆழ்வார், மங்களாசாசனம், மணவாள மாமுனிகள், முதல் சேனை முதலியார், இதெல்லாம் வந்து இவரை வந்து சேவித்த பிறகு நீங்கள் வந்து அப்புறம் தாயாரை சேவிக்கணும். தாயாரை சேவித்த பிறகு அப்புறம் பெருமாளை சேவிக்கணும். பெருமாளை சேவித்த பிறகு சரி 27 நிமிஷத்துக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 40 நிமிஷம் ஆகும். அதாவது அரை மணி நேரம் 3/4 மணி நேரம் கண்டிப்பாக ஆகும். அப்போ பொறுமையாக சின்ன கோயிலாக இருந்தால் சீக்கிரம் சுற்றிடலாம். பெரிய கோயிலாக பிரகாரமாக இருந்தால் கொஞ்சம் லேட்டாக சுற்றுற மாதிரி இருக்கும். பெருமாள் கோயிலுக்கு போகும்போது ஒவ்வொரு சுத்துக்கும் ஏதோ ஒரு புஷ்பங்கள் எடுத்து போங்க, ஒரு ஏலக்காய் எடுத்து போங்க, கிராம்பு எடுத்து போங்க, ஏதாவது எடுத்து ஒரு புஷ்பங்கள் எடுத்து நீங்கள் உங்கள் ஞாபகத்துக்கு எண்ணிக்கைக்கு எத்தனை ஒரு சுத்து கூட மறந்துடக்கூடாதுன்றதுக்காக 27 சுத்துக்கு நீங்கள் கொடிமரத்தாண்டு வச்சுருங்க. பலிபீடத்தில் வைக்காதீங்க, எப்பவுமே பலிபீடத்தில் செய்யக்கூடாது, கொடிமரத்தில் வந்து செய்யுங்க. கொடிமரத்தாண்ட நீங்கள் புஷ்பங்களாக இருந்தால் போடலாம், ஒரு கிராம்பு ஒரு ஏலக்காய் எண்ணிக்கைக்காக வச்சுக்கலாம். அதை வந்து நீங்கள் கொடிமரத்து வச்சு கணக்கு வச்சுக்கிட்டு 27 முறை வலம் வந்தால் உங்களோட கடன்கள் அடையும், பொருளாதார வளர்ச்சி அடைவீங்க. இந்த நவக ஜாதகமே இந்த வருஷம் டைமிங்கே சரியில்லை அப்படின்னா கூட அந்த ஜாதகத்தில் நிலையை வந்து மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி வந்து அந்த பெருமாள் கிட்ட நம்ம ஒப்படைச்சிடலாம். அவர் கூட சரணடைஞ்சிடணும். அவரை சரணடைஞ்சிங்கன்னா இந்த 4 நாட்களை வந்து நீங்கள் மறக்கவே கூடாது, புரியுங்களா? அதனால தான் முன்கூட்டியே இதை வந்து எல்லாருமே சொல்லிடுறோம். ஏன்னா லாஸ்ட் இயர் வந்து ஒரு நாள் முன்னாடி நான் சொன்னேன், அதனால நிறைய பேருக்கு வந்து தெரியல, ஏன் சார் இவ்வளோ கிட்டத்தில் சொல்றீங்க மறந்துடுச்சு அப்படின்னு சொன்னதால இந்த வருஷம் வந்து நான் ஆரம்பத்திலேயே வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த வருஷத்தை ஆரம்பத்திலேயே சொல்றதால அடுத்த மாதத்துக்கு நீங்கள் ரெடி ஆயிடலாம். வரப்போகிற மாதம் இப்போ தான் தை 1 தை மாதம், இப்போ வந்து மாசி மாதம் வரும்போது மாசி 1ஆம் தேதியே வந்து நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிடணும். இந்த புதன்கிழமை ஆகுது, புதன் தாமே பெருமாள் தான். எல்லாரும் சனிக்கிழமை தான் நிறைய பேர் கும்பிடுவாங்க, புதன் தான் பெருமாள், பொண்ணும் கொடுப்பார் பொருளும் கொடுப்பார். இப்போ பெருமாள் சந்தை சரணடையும் போது புதன்கிழமையில் வரும்போது இந்த மாதம் வந்து சோபா நாமயோகத்தில் ஸ்டார்ட் ஆகுது மாசி மாதத்தில். அப்போ ஆரம்ப நிலையிலேயே வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக நம்ம வந்து அரவணைக்கிறோம், பெருமாளை சந்திக்கணும். சந்தோஷங்களும் சங்கடங்களும் நீங்கி சந்தோஷம் நிறைந்த நாளாக இருக்கும் இந்த வருஷம் ஃபுல்லாகவே உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். சங்கடங்கள் நீங்கி கடன்கள் நீங்கி பொருளாதாரத்தில் ரொம்ப கம்மியாக இருக்கணும், பொருளாதாரத்தை ஏற்றத்துடன் மகிழ்ச்சியுடன் சந்தோஷத்துடன் ரொம்ப எப்படி சொல்றதுங்க, ஒரு 4 நாட்கள் வந்தாவே போதுங்க. 4 மாசத்துல இந்த 4 நாட்களை மறக்கக்கூடாது, மறந்து விடக்கூடாது. 4 மாதம் இம்பார்ட்டண்டாக நீங்கள் எந்த 1008 வேலையாக இருந்தாலும் அதை ஒதுக்கிட்டு காலையிலேயே நீங்கள் முடிச்சிடணும். காலையிலேயே ஒரு வழிபாடு பண்ணுங்க. அன்றைக்கி என்றைக்கும் நான்வெஜ் அசைவ உணவெல்லாம் சாப்பிடாதீங்க. பெருமாள் போயிட்டு வந்து எந்த அசைவமும் சாப்பிடாதீங்க. பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. எந்தையும் யாரையும் எதுவும் நினைக்காதீங்க. பெருமாளை மட்டும், பெருமாள் நாமத்தை மட்டும் ஜெபிச்சுட்டே இருங்க, சொல்லிகிட்டே இருங்க. மாதவா கேசவா அச்சுதா அனந்தா ஆபத்தாண்டவா அநாதரட்சகா கோவிந்தா, ஏதோ ஒரு நாமத்தை சொல்லிகிட்டே இருங்க. சரிங்களா? மந்திரங்கள் தெரியலனால பரவாயில்ல, அவர் நாமத்தை பிராணம் செஞ்சிட்டே இருந்தாவே உங்களுக்கு போதும். ஃபுல்லாக அந்த வருஷம் நல்லா இருக்கும், அந்த மாதங்கள் நல்லா இருக்கும். வளர்ச்சியும் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நிச்சயமும் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நம்ம மகிழ்ச்சி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். குடும்பத்தில் நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். யாராக இருந்தாலும் கும்பிடலாம். இவங்க தான் எங்களை வழிபாடு பண்ணணும் அப்படி கிடையாது. எல்லா சாமி கும்பிடணும், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சாமி கும்பிட்றாங்க. பெருமாளை தரிசிக்கிற மாதம், பெருமாளை நினைக்கிற மாதம் விஸ்வபதி புண்ணிய காலம். இந்த விஸ்வபதி புண்ணிய காலத்துல பெருமாள் நாமத்தை ஜெபித்துக் கொள்ளுங்கள், நினைத்து கொள்ளுங்கள். மனசுலேயே சொல்லிக்கலாம், நாராயணா கோவிந்தா மாதவா கேசவா அச்சுதா ஆனந்தா ஆபத்தாண்டவா அனகரச்சே கோவிந்தான்னு இதை சொல்லிகிட்டே நீங்கள் வலம் வரலாம். கொடிமரம் உள்ள கோயிலுக்காக போகலாம். 108 திவ்ய தேசங்களை ஒரு கோயில் எதனா ஒரு கோயிலுக்கு போகலாம். போயிட்டு வந்து அன்னைக்கு கண்டிப்பாக போகணும். மாத பிறப்பு எப்பவுமே எதுவுமே தமிழ் மாதம் தான் உங்களுக்கு எல்லாமே கணக்கு. இங்கிலீஷ் மாதம்லாம் நமக்கு கணக்கு கிடையாது. தமிழ் மாத பிறப்புல வந்து என்றைக்குமே குலதெய்வ வழிபாடு, இந்த மாதிரி பெருமாள் வழிபாடு பண்ண சில பேர் குலதெய்வம் கூட பெருமாளோட இருக்கும். அப்பயும் அவங்களுக்கு வந்து நீங்கள் பெருமாளை தான் வழிபாடு பண்ணணும். கோயிலுக்கு எங்கே இருக்கிற வீட்டாக இருக்கிற அருகாமையில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு கூட நீங்கள் போகலாம். போய் 27 முறை வலம் வரலாம். வலம் வந்து பாருங்க, பெருமாளை பிராப்தம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். சரிங்களா? தரித்திர நிலை நீங்கும். விஸ்வபதி புண்ணியகாலம் தரித்திர நிலை முதல்ல கஷ்டங்களை நீக்கும், கஷ்டங்களை போக்கும் விஸ்வபதி புண்ணிய காலம். கடன்களை நீக்கும் விஸ்வபதி புண்ணிய காலம். தீராத நோய் தீக்கும் விஸ்வபதி புண்ணிய காலம். இல்லைங்களா? தன்வந்திரி பெருமாள், ஏதோ ஒரு பெருமாள், தன்வந்திரி பெருமாள் கோயில் கூட கொடிமரம் இருக்கும். சில பேர் ஒரு ஒரு கோயிலுக்கு கொடிமரம் உள்ள கோயில்களை வலம் வாங்கள், சுற்றி வாங்க, கோயில் சுற்றி வாங்க, தீபம் ஏற்றுங்க. அன்னைக்கு வந்து பெருமாளை தரிசித்து எல்லா நலமும் வளமும் வாழ வேண்டும். இந்த வருடம் எல்லோருக்கும் பொற்காலமாண்டமாக அமைய இறைவனை பிரார்த்திக்கிறேன். நாராயணா கோவிந்தா மாதவா கேசவா அச்சுதா அனந்தா ஆபத்தாண்டவ அநாதரட்ச நாராயணா கோவிந்தராஜ நம. தேவராஜா வரதராஜ சுவாமி திருவடிகளே சரணம். அபயம் ஐஸ்வர்யம்.